ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி TVR-TN50 சேனலில் நம்ம வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Thoothuvalai thuvaiyal தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. இது வந்து கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டு கொல்லையிலேயே தூதுவளை இருக்குது. அதை நான் வந்து அதை முள்ளோட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது பார்த்து இதை நம்ம முள் கையில் குத்திரும். இதோட இலையிலையும் வந்து முள் இருக்கும். அதனால் வந்து நம்ம பார்த்து தான் இதை க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதோட இலையில வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பை பிடிச்சி நீங்கள் இழுத்தா கூட அந்த இலைய சுத்தமாகிடும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்தால் கூட இதில் க்ளீன் ஆகிடும் அந்த முள்ளுலாம். அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது எடுத்ததுக்கப்புறமா இந்த எல்லா இலையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கணும். நான் பாருங்கள், பார்த்து முள் கையில் குத்திடாமல் பார்த்து எடுத்துக்கிறேன். நீங்களும் அது மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. இதுக்கு அந்த Thoothuvalai thuvaiyal வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பட்டை மிளகாய், உளுந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், புளி கொஞ்சம், தேவையான அளவு எண்ணெய். இப்போது எண்ணெய் சட்டியை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு பட்டை மிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பட்டை மிளகாய் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அந்த உளுந்து 4 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கேன், அதையும் நம்ம போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கணும். இதை வறுத்து எடுத்ததெல்லாம் தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த தூதுவளை வந்து இலையெல்லாம் வந்து நல்லா முள்ளெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இலையும் நல்லா எண்ணெயில் வறுத்துடணும்.
நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இலையை வந்து அந்த தூதுவளை இலையை வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா நம்ம சாதத்தில் போட்டு பிணைஞ்சி கொடுக்கலாம். தூதுவளை வந்து ஒரு செடி இருந்தாலும் நிறையா படர்ந்துடும். நீங்களும் இது மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சிலேயும் அரைச்சிக்கலாம், அம்மிலேயும் அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்சா நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அந்த தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அம்மியில் வேணாலும் அரைச்சிக்கோங்க, இல்லை மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து அம்மியில் அரைச்சா இப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நைஸாகவும் இருக்கும். நான் அம்மியில் அரைச்சா. மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் அம்மி இருக்கிறதுனால அதை அம்மியிலே அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி நல்லா எடுத்துட்டு கொஞ்சமாக சாதம் போட்டு அதை நல்லெண்ணெய் விட்டு பிணைஞ்சி குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டால் இந்த சளி இருமல் எதுவுமே வராது குழந்தைங்களுக்கு. நீங்கள் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் பட்டனை தட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் துவையல் அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ சாதம் போட்டு துவையலில் விட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டு எது வேணாலும் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு பிணைஞ்சி கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு இது நெஞ்சு சளிக்கும் இருமலுக்கும் ரொம்ப நல்லது. வாரம் 2 முறை வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தோம்னா சுத்தமாக சளி வராது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.